வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் உங்களுக்கு கோழி ஒன்று அடை வச்சுருந்தேன். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு இதை பார்த்த உடனே. அடை வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, பத்தொன்பது இருபது நாள் ஆச்சு, என்ன பண்ணியிருக்குன்னு வந்து பார்த்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பொரிச்சிருக்கு. இதை அடை வைக்கும்போது நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன், இது அடை எடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு விடை ஃபஸ்ட்டு முட்டை வச்சுருந்தேன். அது உண்மையிலேயே சொல்ல போனால் வந்து சிறுவிடை வந்து அதனோட தாய்மையை பாருங்கள், முட்டை உள்ளே இழுத்து வைக்கிது. அதனோட இயல்பே பார்த்தீங்கன்னா நான் அடை எடுக்கும் தன்மை இருக்குது. நான் பயந்துகிட்டே தான் வச்சேன், அடை எடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பரான ஒரு ரிசல்ட். காலையில் பார்த்த உடனே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் பார்க்கும்போது. இது இன்னும் எதுவும் பொறிக்கலை. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இருக்குது. இது நேற்று தான் அடை எடுத்து விட்டேன். உண்மையிலேயே சூப்பரான ஒரு ரிசல்ட்டுங்க. ஏன்னா சிறுவிடை வளர்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு. அடை எடுக்கிறதுலேயும் சரி, இல்லை குஞ்சு பொரிக்கும் தன்மையிலும் சரி. இதில் பார்த்திங்கன்னா நான் ஏழு முட்டை தான் வச்சுருந்தேன், ஒரு முட்டை மட்டும் தான் பொரிக்கலை, இது யாருமே பொரிச்சிருச்சு. ஸோ பொரிக்கும் தன்மை வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இது ஃபஸ்ட்டு விடன்றதுனால முட்டையுமே பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு முட்டை தான் வச்சுது. ஸோ அது சின்ன சின்ன முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு முட்டைன்றதுனால கொஞ்சம் ஒரு தரமாக இருக்கிற முட்டை மட்டும் நான் வச்சேன். அதுலேயுமே பொரிப்புத்தன்மை சூப்பராக இருந்தது. தாய்க்கோழி எல்லாமே நான் கொஞ்சம் வித்துட்டமேனு ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருந்தேன். இப்போ இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னடா தாய்க்கோழி எல்லாமே விற்றுட்டோமே, அது எப்படி இது அடை எடுக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்திலே தான் இருந்தேன். ஸோ சூப்பரான ஒரு காலையிலே ஒரு நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது.